Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om. Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram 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 Om. Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram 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 Om. Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram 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 Om. Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om. Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om.
சுவாமி சொன்னாங்க, இது குரு பூர்ணிமா, ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து குரு பூர்ணிமான்னு பேர். இதை வியாச பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. வியாச பாரம்பரியத்தில் வந்தக்கூடிய அத்தனை குருக்களுக்கும் இன்றைக்கி வந்தனம் செலுத்த வேண்டிய நாள். குரு அடைஞ்சவங்க பூராவுமே குருவுடைய அனுக்கிரகத்தை பெறுறதுக்கு உகந்த நாள் இது. குருவை நினைக்கிறதுக்கும் அவரையே சதா சர்வகாலமும் ஸ்மரணமாக எடுத்துக்கிறதுக்கும் அவரோடையே ஒன்றி இருக்கிறதுக்கு இது தகுந்த நாள். அவருடைய அருள் இன்றைக்கி வந்து பரவலாக எல்லாருக்குமே, குரு அடியார்கள் எல்லாருக்குமே சென்று சேரக்கூடிய நாள். இந்த நாள் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சாமி சொல்கிறாங்க. என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஏன்னா எல்லா பௌர்ணமி பௌர்ணமி தானே. அதே போல் குருனுடைய அருள் வந்து என்னைக்கு வந்து வராமல் இருக்குது, எப்பயுமே அது தார தாரையாக வந்துக்கிட்டு தானே இருக்குது. இதில் என்ன விசேஷம் இருக்குன்னு நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன். சாமி உடனே வெளியே சொல்கிறாரு, ஆமாம் இது விசேஷமான நாள் தான், இது விசேஷமான நாள் தான். இன்றைக்கி குருனுடைய பரிபூர்ண அருள் பாகுபாடே இல்லாமல் எல்லா பக்தர்களுக்கும் சென்று சேரக்கூடிய நாள் இது. இன்னைக்கு குரு ஸ்மரணையில் கண்டிப்பாக எல்லா குரு பக்தர்களும் இருக்கணும். இது சாதாரண நாளில் வியாச காலத்திலிருந்து வரக்கூடிய இன்றைய கால குரு வரைக்கும் உள்ள அத்தனை குருநாதர்களையும் சேவித்த புண்ணியம் இன்றைக்கி கிடைக்கும் உங்கள் குருநாதரை நீங்கள் நினச்சிங்கன்னான்னு சொன்னார்.
இந்த புண்ணியனே யோகி ராம் சுரத்குமாரனா, புன்னகையால் பூவுலகை ஆளும் தெய்வமா. இந்த புண்ணியனே யோகி ராம் சுரத்குமாரனா, முன்னம் செய்த வினைகளையே மாற்றிடுவானா, முன்னம் செய்த வினைகளையே மாற்றிடுவானா, மனதில் எண்ணினாலே அருகிருந்து காத்திடுவானா. ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். காசி நகர் தன்னில் வந்த தேவதேவனே, காசி நகர் தன்னில் வந்த தேவதேவனே, கவலைகள்லாம் தீர்க்க வந்த காந்திநாதனே. காசி நகர் தன்னில் வந்த தேவதேவனே, கவலைகள்லாம் தீர்க்க வந்த காந்திநாதனே.
பகவானின் அருளினாலே செல்வம் சேருமே. ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகராஜா யோகி ராம் சுரத்குமார். நன்மதுர மொழி பேசும் நாயகனே வா, இந்த நானிலத்தில் உன் புகழை பாடுகிறோம் வா. நன்மதுர மொழி பேசும் நாயகனே வா, இந்த நானிலத்தில் உன் புகழை பாடுகிறோம் வா. ராவணனின் மனச்சருக்கை அழித்தவனே வா, ராவணனின் மனச்சருக்கை அழித்தவனே வா. ராமநாமம் தன்னை இசை கேட்கும் ஞானியனே வா. ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார், குரு மகராஜா யோகி ராம் சுரத்குமார். கலியுகத்தை காக்க வந்த கண்ணனும் நீயே, கண்ணினி போல காத்தருளும் ராமனும் நீயே. கலியுகத்தை காக்க வந்த கண்ணனும் நீயே.
Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.